ஒன்றிய அரசுக்கான கிட்டத்தட்ட அதான் நம்ம முதல்வர் இது பல முறை விமர்சனம் பண்றாரு. என்ன பண்றாருன்னா, அதாவது கிட்டத்தட்ட bjp தலைவரா இருக்கிறார், bjp மாநில தலைவரா செயல்படுறாருங்கிறத மறைமுகமா என்ன சொன்னார்னா, இல்ல ஆளுநர் இருக்கிற வரைக்கும் திமுகவுக்கு வெற்றி, தொடர் வெற்றி தான். டாஸ்மார்க் ரைடுக்கு முக்கிய காரணம் அதிமுக மிரட்டணுங்கிறதுக்காக தான் திடீர்னு அவங்க ரைடு பண்ணது. காரணம் என்னன்னா, திமுக ஆட்சி காலத்துல எஃப்ஐஆர் போடல. இந்த 41 எஃப்ஐஆர்ல 3 எஃப்ஐஆர் தான் திமுக பீரியட்ல நடந்த எஃப்ஐஆர். மற்றது எல்லாமே கிட்டத்தட்ட 38 எஃப்ஐஆர் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் நடத்தப்பட்ட எஃப்ஐஆர் தான். மிதுன் சம்பந்தமான சில டாக்குமெண்ட் கிடைச்சதன் அடிப்படையில நீங்க மிதுனை வந்து லாக் பண்ண போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அடுத்தடுத்த நெருக்கடியின் அடிப்படையில தானே 3 காரம் மாத்தி நீங்க அமித்ஷாவை போய் பார்த்தாரு. இப்ப நீங்க பிரதமர் இருக்கீங்க, பட் ஜனாதிபதி உங்களுடைய அதிகாரத்தெல்லாம் கையில எடுத்து ஜனாதிபதி நடந்துகிட்டா நீங்க ஏத்துக்குவீங்களா? 2026 தேர்தலில் கண்டிப்பாக கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தவர் 10 நாள்ல மனசு மாறினதுக்கு காரணம் அதுதானே.
ஆமா சார்.
ஏங்க, யார் யாரை சேர்க்க போறீங்க, என்ன ஏதுன்னு ப்ரெஷர் உங்களுக்கு தானே. ஓபிஎஸ் சேர்க்க போறீங்களா, சசிகலாவை சேர்க்க போறீங்களா, டிடிவிக்கு எத்தனை சீட்டு, புரியுதுங்களா? அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எத்தனை சீட்டு, எத்தனை சீட்டு கேட்க போகுது bjp, இப்படிங்கிற ஒரு ப்ரெஷரு யாருக்கு?
புரியுது. ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில் நம்மளோடு இணைந்திருப்பது ETamil News ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் செந்தில்வேல் சார் தான் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி. வணக்கம்.
நேற்று சென்னையில் நடந்த விழாவில் ஆளுநரை முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஒன்றிய அரசின் ஏஜெண்டாக ஆளுநர் செயல்படுகிறார் என விமர்சித்திருப்பதை எப்படி பார்க்குறீங்க?
உண்மைதான். அது அவர் ஏஜென்ட்டுங்கிறது நம்ம இப்ப இல்லை, கடந்த 2 ஆண்டு காலமாகவே அந்த வேலையை பண்ணிட்டு தானே இருக்காரு. குறிப்பா பாத்தீங்கன்னா ஒன்றிய அரசுக்கான கிட்டத்தட்ட அதான் நம்ம முதல்வர் இது பல முறை விமர்சனம் பண்றாரு. என்ன பண்றாருன்னா, அதாவது கிட்டத்தட்ட bjp தலைவரா இருக்கிறார், bjp மாநில தலைவரா செயல்படுறாருங்கிறத மறைமுகமா என்ன சொன்னார்னா, இல்ல ஆளுநர் இருக்கிற வரைக்கும் திமுகவுக்கு வெற்றி, தொடர் வெற்றி தான் அப்படின்னு ஒரு விளையாட்டா கூட சொல்லி பார்த்துட்டாருன்னு வச்சுங்களேன். பட் நீங்க ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து ஆளுநர் ரவியுடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா தமிழக அரசுக்கு எதிராக இருக்கட்டும், சனாதன கொள்கை, நீங்க அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்க்கான அஜெண்டா, இந்த மாதிரி விஷயங்களை முன்னிறுத்தி அவர் நடத்துகிற பல விஷயங்கள் வந்து பொதுமக்களுக்கும் சரி, இப்போ நடுநிலைவாதிகளுக்கு வந்து எரிச்சலை ஏற்படுத்துகிற வகை தான் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த வகையில தான் ஒரு பெரிய லெவல்ல லாக் ஆயிட்டாரு. எதில் லாக் ஆனாரு? உச்சநீதிமன்றத்துக்கு தமிழக அரசு போக இந்த மசோதாக்கள் கிடப்பில் போடப்பட்ட 10 மசோதாக்களை உடனடியாக ஆளுநர் வந்து கவனிக்கணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் பக்காவா ஒரு தீர்ப்பு கொடுத்து இம்மிடியட்டா அந்த 10 மசோதாக்களையும் நடைமுறைப்படுத்துது. கவர்னருக்கு வந்து எச்சரிக்கை பண்ணது எல்லாமே. அப்புறம் முதல்வர் நேற்று விழால இன்னொரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார்னா, இப்ப நீங்க பிரதமர் இருக்கீங்க, பட் ஜனாதிபதி உங்களுடைய அதிகாரத்தெல்லாம் கையில எடுத்து ஜனாதிபதி நடந்துக்கிட்டா நீங்க ஏத்துக்குவீங்களான்னு கேட்கிறாரு. ஒரு வார்த்தை கேட்கிறாரு முதல்வர். என்ன கேட்கிறாரு? நீங்க வந்து நீங்க ஏத்துக்குவீங்களா? பிரதமருக்கான ஒரு அதிகாரத்தை ஜனாதிபதி எடுத்துக்கிட்டு அவர் சில விஷயங்கள் செய்தா உங்களால ஏத்துக்க முடியுமா? அதனால இந்த மாதிரி விஷயங்களை இனிமையாக நிறுத்திக்கிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை விடுக்கும் வகையில தான் நேற்று அவர் விழாவை பேசியிருக்காரு.
Okay sir. இப்ப அதாவது வந்து முதலமைச்சர் வந்து ஆட்சி பங்கேற்றதுலருந்து மக்களுக்கு தேவையான திட்டங்கள வந்து நம்ம ஆளுநர் தான் தடுக்கிறாரு அப்படிங்கிற மாரி ஒரு ஒரு விமர்சனத்தையுமே முதல்வர் வந்து நேத்து அந்த விழால பேசியிருக்காரு சார்.
ஆமா, நீங்க பல திட்டங்கள், நீங்க இல்லை சாதாரண விஷயங்கள் நீங்க ஒன்றும் இல்லை. இந்த மானிய இது நம்ம பல்கலைக்கழக விழா நிகழ்ச்சிகள்ல ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வேந்தருங்கிற அடிப்படையில் நீங்க கவர்னரு துணைவேந்தர்கள் நியமனத்தை கையில் எடுத்துக்கிட்டு, புரியுதுங்களா, அவங்க இஷ்டத்துக்கு பண்றது இருக்கட்டும். நீங்க பல விஷயங்கள், ஏன்னா இப்ப நம்மளுக்கான திட்டங்களுக்கான நிறுத்தி வச்சுட்டார்ல, பல விஷயங்களை நிப்பாட்டி வைக்கிறார்ல. நீ அதனால தமிழக அரசுக்கு வந்து மிகப்பெரிய தலைவலி தானே ஒவ்வொரு விஷயமும். ஏன் முதல்வர் வந்து ஆளுநர் விஷயத்துல பேசுறாரு. இப்ப இன்ன வரைக்கும் நம்மளுக்கு GST விஷயம் அப்படியே நிக்குது, நிலுவைத் தொகை அப்படியே நிக்குது. அதே மாதிரி தேசிய கல்விக் கொள்கையை நம்ம ஏத்துக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில நம்மளுக்கான கல்விக்கு உதவித்தொகை கொடுக்க வேண்டிய விஷயம் அப்படியே நிக்குது. அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 6,000 கோடி போல அப்படியே நிக்குது, நிலுவைத் தொகை அப்படியே நிக்குது. இப்படி அடுத்தடுத்த விஷயங்கள் தொடர்ந்து மத்திய அரசு ஒவ்வொரு வகையிலையும், நீங்க நிதித்துறை, அதே மாதிரி கல்வித்துறை, இவர் ஆளுநர், இப்படி எல்லா வகையிலையும் தமிழக அரசை ஒரு ஒவ்வொரு வகையில டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்றேன். இதுதான் மறைமுகமா முதல்வர் ஸ்டாலின் வந்து விமர்சனம் பண்ணியிருக்கார்.
சார், அதிமுகவை பாஜக மிரட்டி பணிய வைத்திருக்கிறது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசியிருப்பதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல எடப்பாடி அவர் என்ன அவர் சமாளிச்சு தான் ஆகணும்.
ஆம்.
நீங்க நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டோம், டாஸ்மார்க் ரைடுக்கு முக்கிய காரணம் அதிமுக மிரட்டணுங்கிறதுக்காக தான் திடீர்னு அவங்க ரைடு பண்ணது. காரணம் என்னன்னா, திமுக ஆட்சி காலத்துல எஃப்ஐஆர் போடலை. இந்த 41 எஃப்ஐஆர்ல 3 எஃப்ஐஆர் தான் திமுக பீரியட்ல நடந்த எஃப்ஐஆர். மற்றது எல்லாமே கிட்டத்தட்ட 38 எஃப்ஐஆர் வந்து அதிமுக ஆட்சி காலத்தில் நடத்தப்பட்ட எஃப்ஐஆர் தான். அதனால அதிமுகவை கார்னர் பண்ணுங்கிறதுக்காக தான் இடி திடீர்னு ரைடு பண்ணுச்சு அப்படின்னு நம்ம அப்பயே பலமுறை சொல்லிட்டோம். இந்த விஷயங்கள். அடுத்தது, நீங்க எடப்பாடி பழனிசாமியுடைய மகன் மிதுன் சம்பந்தமான சில டாக்குமெண்ட் கிடைச்சதன் அடிப்படையில நீங்க மிதுனை வந்து லாக் பண்ண போயிடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் வந்து அடுத்தடுத்த நெருக்கடியின் அடிப்படையில தானே 3 காரை மாத்தி நீங்க அமித்ஷாவை போய் பார்த்தாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா.
நீங்க அதுல வந்து விமர்சனத்தை சொல்றப்ப அவர் இல்லை போல வரலங்கிறாரு. நடந்த விஷயங்கள்லாம் அப்படித்தானே. இவரை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு தானே அமித்ஷா என்ன சொல்றாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொன்னாரு. மறுப்பு சொல்ல முடியாம 2 நாள் கழிச்சு பதில் சொன்னாரு. அதனால நீ வேற வழி இல்லாம சமாளிக்கிறதுக்காக அப்படி பேசி பார்க்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனால் நீ சாதாரண திமுக சாரி அண்ணா திமுக தொண்டனுக்கு ரொம்ப தெளிவா தெரியுது, ஏதோ ஒரு கார்னர் பண்ணிட்டாங்க, வேற வழி இல்லாம பாஜகவோட அதிமுக கூட்டணி வைக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். நேற்று வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாரு 2026 தேர்தலில் கண்டிப்பாக கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டு இருந்தவர் 10 நாள்ல மனசு மாறினதுக்கு காரணம் அதுதானே.
ஆமா சார்.
அதனால நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லா தெளிவா தெரியும் என்ன காரணம், அது வெளியே சொல்ல முடியாது. ஒரு வேற என்ன கொள்கை ரீதியா 2 பேரும் ஒன்னாயிட்டாங்களா? ரெண்டு பேரும் கொள்கை ரீதியா ஒன்னாயிட்ட மாதிரில அவர் பேசுறாரு. இல்லையே, எதுவுமே கிடையாது. நீங்க தேசிய கல்விக் கொள்கையிலேருந்து பார்த்தீங்கன்னா, நீங்க அதே மாதிரி எம்பி தொகுதிகள் வரைமுறை விஷயங்கள்லேருந்து எல்லாமே அதிமுக வேற மாதிரி பேசுது. ஆனா bjp கூட்டணி வைக்குது, என்ன விஷயம்? அதனால இது கிட்டத்தட்ட சந்தர்ப்பவாத கூட்டணி தான், அதுல ஒன்றும் மாற்றம் கிடையாது.
அதிமுக, பாஜக கூட்டணி ஏற்பட்டதிலிருந்து அண்ணன் முதலமைச்சர் வந்து ரொம்ப பிரஷரா இருக்காரு. ஆனா நாங்க வந்து ரொம்ப பிளஷரா இருக்கோம் அப்படின்ட்டு tamilisai வந்து சிரிச்சபடியே வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படி சார் நீங்க பார்க்குறீங்க?
எதுக்கு அவங்களுக்கு திமுக என்ன ப்ரெஷரு? bjpக்கும் அதிமுகவுக்கும் தான் ப்ரெஷரு ஒழிய முதல்வருக்கு என்ன ப்ரெஷரு? நீங்க யார் யாரை சேர்க்க போறீங்க, என்ன ஏதுன்னு ப்ரெஷரு உங்களுக்கு தானே. ஓபிஎஸ் சேர்க்க போறீங்களா, சசிகலாவை சேர்க்க போறீங்களா, டிடிவிக்கு எத்தனை சீட்டு, புரியுதுங்களா? அதே மாதிரி வேற யாரு, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எத்தனை சீட்டு, எத்தனை சீட்டு கேட்க போகுது bjp, இப்படிங்கிற ஒரு ப்ரெஷரு யாருக்கு?
புரியுது.
எடப்பாடிக்கு தான் ப்ரெஷரு, வேற வழி இல்லை. நீங்க காலம்னா ஏன்னா கூட்டணி ஆட்சிங்கிற மனநிலைக்கு வந்துருச்சு bjp.
ஓ!
பட் நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க போறாங்க?
இந்த மாதிரி ப்ரெஷர் உங்களுக்கு தான் அதிகம். திமுக விமர்சனம் பண்ண தானே ஆகும். நேற்று எடப்பாடி கூட அந்த ஒரு வார்த்தை என்ன சொல்றாரு, இது ஏன் கட்சி, நான் என்னால முடிவு, நீங்க என்ன வேணாலும் முடிவெடுங்க, நாங்க உங்களுக்கு இல்லைன்னு சொல்லலை, அதுக்கு காரணத்தை சொல்லுங்க. அதுதானே கேள்வி. bjpயோட கூட்டணி வைக்கிறதுக்கு இந்த காரணங்கள் சொல்லுங்க. திமுகவை எதுக்கணும், ரைட், அது ஒரே ஒரு புள்ளி போதுமா? அதை தாண்டிய விஷயங்கள் ஒண்ணுமே கிடையாதா? மாநில நலன் என்ன இருக்கு, என்னாச்சு? குறைந்தபட்ச செயல் திட்டம் என்னாச்சு உங்களுக்கு? அதனால நீங்க bjpயும் சரி அண்ணா திமுகவும் சரி இந்த கூட்டணிக்கான காரணத்தை இது வரைக்கும் சொல்லாம இருக்கிறது தானே இப்போ திமுக விமர்சனம் பண்ணிட்டே இருக்கு. கிண்டல் பண்றாங்க, ஸ்டாலின் முதல்வர் கிண்டல் பண்றாரு. அதை விட்டுட்டு ப்ரெஷரு ப்ளஷரு அப்படின்னு சொல்லிட்டு பேச போனா சரியா இருக்குமா அது? அதனால இவங்க தான் ப்ரெஷரா இருக்கிறாங்க, வேற வழி இல்லை.
சார், நேத்து சென்னையில வந்து அகில இந்திய தலைவர் ஜே.பி. நட்டா அவர்களோட தலைமையில வந்து பாஜக நிர்வாகிகளின் கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு. இதுல வந்து அண்ணாமலை வந்து பங்கேத்துக்கல. ஏன் சார்?
ஆமாம், ஆக்சுவலாக அமெரிக்காவுக்கு போயிட்டாரு அப்படின்னு ஒரு தகவல் சொல்றாங்க. அமெரிக்காலேருந்து வந்துட்டார். அமெரிக்காலேருந்து வந்தவர் பெங்களூர் வந்துட்டார், முந்தானத்தே வந்துட்டாரு. பட் அவர் ஆக்சுவலாக மாநில தலைவராக இருந்தால் கண்டிப்பாக வந்திருப்பார், சென்னை கூட்டத்துக்கு அவசியம் வந்திருப்பார். அவர் வருத்தத்தில் இருக்கிறாரு, ஏதாவது உடனே எம்பி கொடுப்பாங்க, மத்திய அமைச்சர் கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருந்தார். குறிப்பாக சொல்லணும்னா அந்த நம்ம ஆந்திராவில் வந்து லேட்டஸ்டாக நடந்த ஒரு ராஜ்யசபா சீட்டை கிடைக்கும்னு எதிர்பார்த்தாரு, பெருசாக எதிர்பார்த்தாரு அண்ணாமலை, அது கிடைக்கல. அந்த வருத்தத்துல தான் அவர் இருக்காரு. ஸோ அதனால பெங்களூர் வந்தவர் அப்படியே பெங்களூர்லேயே ரெஸ்ட் எடுத்துட்டாரு. சரி பார்த்துக்கலாம், இப்போ நம்ம போய் அங்கே போய் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்கு அவர் வந்தவர் போகல. அதனால கலந்துக்கல. அவர் யாரும் பெருசாகவும் அது விமர்சனம் பண்ணலை. இப்போ நம்ம மட்டும் தான் அதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம், பெருசாக யாரும் பேசலை பாருங்க. அதனால அமெரிக்காலேருந்து வந்துட்டார்.
ஆமாங்க.
அவர் அமெரிக்காவில் இருக்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க, இல்லை வந்துட்டாரு, கலந்துக்கல, உண்மையிலே புறக்கணிச்சிட்டாரு அப்படிதான் நம்ம சொல்லணும். அது
Okay sir. எங்களின் நேயர்களுக்கு வந்து போதிய தகவல் அளித்தமைக்கு நன்றி.
தேங்க்யூ, நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.